வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். அதாவது நடிகர் சூர்யா வந்து ஒவ்வொரு வருஷமும் விழா நடத்துவார். அகரம் ஃபவுண்டேஷன் சார்பாக மாணவர்களுக்கு பரிசு கொடுப்பார். அதன் அடிப்படையில் இந்த வருஷம் அகரம் ஃபவுண்டேஷன் அந்த சப்ஜெக்டில் நடிகர் கமல்ஹாசன் வந்து சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். அப்படி அழைக்கப்பட்ட சமயத்தில் அவர் வந்து பேசியிருக்கார். பேசிய பேச்சு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாகவும் சர்ச்சைக்குரிய விடயமாகவும் பேசியிருக்கு. ஒன்றும் கிடையாது, சனாதனத்தை பற்றி பேசுகிறார். சனாதனம் எவ்வாறு எந்த அளவுக்கு மக்களை கீழ்த்தரமாக நடத்துகிறது, கல்விக்கு எவ்வாறு தடையாக இருக்கிறது, உண்மையைத்தான் பேசியிருக்கார். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் மட்டும் பேசியிருக்காரா? எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்கார், அண்ணா பேசியிருக்கார், கலைஞர் பேசியிருக்கிறார், எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட வகையில் எத்தனை பேர் பேசியிருக்கிறாங்க. ஏன் பாஜகவின்னு இவ்வளோ துள்ளு துள்ளுறாங்க இல்லையா, கமல்ஹாசன் பேசிட்டார் அப்படின்னு போட்டு இஸ்லாமியர்களை பேசுகிறப்ப எந்த ஊருக்கு போயிருந்தாங்க? உங்களை குத்துறப்ப உங்களுக்கு வலிக்குது இல்லை, அதே மாதிரி தானே இஸ்லாமியர் குத்துறப்ப அவனுக்கு வலிச்சிருக்கோம். இந்த வழி இப்போ புரியுதா? இது சம்பந்தமாக வந்து இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்து ஒரு நபர், அதாவது வந்து ஒரு துணை நடிகர் வந்து ரவி அப்படிங்கிற வந்து யூடியூப்ல பேட்டி கொடுக்குறார். என்ன அப்படின்னா, கண்டதெல்லாம் பேசிட்டு மற்றபடி வந்து நான் நடிகர் கமல்ஹாசனை சங்கை அறுப்பேன் அப்படின்னு போட்டு பேட்டி கொடுக்குறார். அது இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதாக போய் மக்கள் நீதி மய்யம் சா சம்பந்தப்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்காங்க. அவரை வந்து கைது செய்ய வேண்டும், அந்த வீடியோவை நீக்க வேண்டும் கான்செப்ட். இது இன்னைக்கு சைபர் கிரைம்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அதாவது சங்கை அறுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஆமாம், அதையெல்லாம் விட இன்னும் காஸ்டா சேது சமுத்திர திட்ட வகையில் வந்து கருணாநிதி பேசுனதுக்கு ஒரு நபர் சொன்னார், அங்கிருந்து வட மாநிலத்திலிருந்து கருணாநிதியின் தலையை வெட்டுவேன் நாக்கை அறுப்பேன்னார். அப்ப கருணாநிதி சொன்னார், எப்பா தலையவே வெட்டிட்டு அதுல தான்டா நாக்கு இருக்கு, அப்புறம் ஏன்டா நாக்கை தனியா வெட்டுற அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எதுகை மோனையா பேசுறார். அதே மாதிரி இப்ப சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் கூட பேசுறார், சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னாரு. அதுக்கு ஏகப்பட்டது. அங்கிருந்து ஒரு நபர், ஒரு சாமியார், உதயநிதி ஸ்டாலின் தலையை வெட்டினால் நான் ஒரு கோடி தருவேன் அப்படின்னார். அப்புறம் இங்க இருக்கக்கூடிய சீமான், நாம் தமிழர் கட்சி சீமான், வெட்டுறவன் சொல்றான் பத்தியா, அவனை வெட்டினா நான் ஒரு கோடி தரேன் இப்படி இவரு சொன்னார். இப்ப யாரை யாரு வெட்டினா? ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? சும்மா தனக்கென்று ஒரு பப்ளிக். ஆனா உண்மையை சொன்னார் நடிகர் கமல்ஹாசன், அதுதான் மாற்று கருத்தே இல்லை. இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இருந்தாலுமே கூட தன்னுடைய ஒரு நிலைப்பாட்டில் சுருக்குன்னு குத்துதுல, அதே மாதிரி பிற மதங்களிலும் இந்த சனாதன போக்குள்ள பாஜக மற்றபடி பேசக்கூடிய ரவி போன்றவர்கள் உஷாரா இருக்கணும். அதுக்குன்னு கண்டன குரல் கொடுங்க. உன்னைய குத்துனா மட்டும் வலிக்குதுங்கிறீங்கள, அதே மாதிரி இஸ்லாமியனை குத்துனா நீங்க எங்க எந்த ஊருக்கு போயிருந்த?